நீங்க சிந்திச்சு பாருங்களேன், நம்ம கிட்ட இருந்தா தானேங்க நீங்க கொடுக்க முடியும், இருந்தா தானே செய்ய முடியும். என்ன இருந்தா செய்ய முடியும்? புண்ணியம் என்ற ஒன்றை முந்தைய பிறப்புகளை செய்து வைத்திருந்தா தான் இப்ப இறைவனை நோக்கி கரம் குவித்தலோ சிரம் குவித்தலோ விழுந்து பணிதலோ விளக்கேற்றுதலோ ஒரு பச்சிலை கொண்டு வந்து கொடுப்பதோ நடக்கும். இல்லைன்னா நினைப்பு தான் இருக்கும், செய்ய முடியாது. நமக்கே பல பேருக்கு தெரியும், ரொம்ப காலம் நினைச்சிட்டு இருந்தோம், இன்னைக்கு தான் வாச்சிருக்கு. நீங்க சில பேருக்கு நானும் நினைச்சுக்கிட்டே இருக்கிறேனுங்க, சாமியை பார்க்க போகும்போதெல்லாம் தீபம் ஏற்றணும் தீபம் ஏற்றணும், இன்னைக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. பூ கொண்டு போகணும்னு நினைச்சிட்டே இருந்திருப்போம், இப்பதான் அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கும். இப்படி பலகாலம் நினைந்ததுனால இன்னைக்கு வாய்ப்பு. இப்ப என்ன இருக்குது? ஒன்னே ஒண்ணுதான் நமக்கு ஒண்ணு கொடுத்துருக்கிற சாமி அதை கொஞ்சம் தக்க வைக்கணும். ஏன் சாமி பார்த்து நினைச்சாருன்னா நீ கொண்டு வந்து கொடுத்தது போதும் கிளம்புன்றவார். அப்புறம் நீங்க பூத்து பூத்துன்னு அழுதுட்டு உட்காந்துக்க வேண்டியதுதான். இத்தனை நாளா அந்த சாமிக்கு இத்தனை பூ போட்டேன், இன்னைக்கு பாருங்க வேண்டான்ட்டாரு, நீ உள்ளேயே வரக்கூடாதுங்க, தொடக்கூடாதுங்கிறாங்க, வைக்கக்கூடாதுங்கிறாங்க, பண்ணக்கூடாதுங்கிறாங்க. ஏன் நடக்குது? அதுவே திருவருள் உபகாரம் வந்து வச்சுங்களேன், உங்களை கண்டுக்காம விட்டோம், நீ பாட்டு என்ன வேணா பண்ணு போ, ஆனந்தமா பண்ணிட்டு உட்கார்ந்துக்கலாம். எனவே ஒவ்வொரு செயலின் பின்புறத்திலும் திருவருள் இருக்கிறது, மறந்துடக்கூடாது. எனவே இறைவனை நோக்கிய பயணத்தில் அவனுடைய அருள் என்ற ஒன்று நமக்கு கிடைத்தாத்தான் பேரை சொல்லலாம், கோயிலுக்கு போகலாம், விழுந்து வணங்கலாம், ஒரு விளக்கேற்றலாம், ஒரு பூ கட்டி போடலாம், ஒரு பாட்டு பாடலாம். இதெல்லாம் சும்மா நீங்கெல்லாம் சொல்லும் போது என்ன சொல்லுவாங்க, உங்களுக்கு ஒரு உபச்சாரமா தெரியும், இதெல்லாம் நீங்களாம் புண்ணியம் பண்ணியிருக்கீங்க, புண்ணியம் நான் பண்ண புண்ணியம் எனக்கு என்னன்னு எனக்கு தானே தெரியும், நானே கஷ்டப்பட்டு கோயிலுக்கு வரேன், ஏயா அப்படி இருக்கிற அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். ஆனா ஏதோ ஒரு புண்ணியத்தை செய்து வைத்ததுனாலதான் இப்ப அறிவு என்ன பண்ணியிருக்கிறாரு, அவரை நோக்கிய பயணத்துல நம்மளை திசை திருப்பி இருக்கிறார். இல்லைன்னா இப்ப என்ன பண்ணிருக்கலாம், இங்க வர்றதுக்கு போல வேற பக்கம் திருப்பி விட்டுருக்கலாமே. ஏதாவது வேற பக்கம் போனா வேண்டானா சொல்லு. நம்ம திரு நான் சும்மா நான் ஏதாவது இதுக்காக பேசுறேங்க, நீங்க தப்பா நினைச்சு கூடாது, புரியுங்களா? செல்வத்துல ஒன்றும் குறை இல்லை, எல்லாருமா கோயிலுக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க ஒரு கிளப் ஒரு பேரை வச்சுக்கிட்டு காலையில எந்திரிச்சோம்னா ஒரு காரை எடுத்தோமா அப்படியே போனோம்னா அப்படியே ஒரு ஒரே இன்னைக்கு என்ன மீட்டிங், இன்னைக்கு இந்த திரைப்படை பத்தி பேசுறது, இந்த திரைப்படத்துக்கு போறது, அப்புறம் நாங்கள் சமூக பணி செய்கிறோம் என்ற பேர்ல எதையாவது ஒன்று பண்ணிக்கிட்டு ஜாலியா ஃபாரின் போயிட்டு, ஏன் காசு இருக்குது, சாமி சம்பாரிச்சு கொடுத்துருக்கிறார், இருக்குது, ஜாலியா சுத்திட்டு இருப்போம், அனுபவிப்போமே. இப்படியும் இன்னைக்கு இதே Tirupur ல ஆளை காட்டிடலாம் நம்ம. அவங்கெல்லாம் இங்க வாங்கன்னு கூப்பிட்டா பாய் I'm busy, நீங்க போயிட்டு அப்படின்ட்டுருவாங்க, வரவே மாட்டாங்க. நாம போயிட்டு இருக்கிறோமே, என்ன என்ன ஏதோ ஒன்று அவர்கிட்ட இல்லாத ஒன்று நம்மிடத்துல இருக்குதா இல்லையா?
நம்மகிட்ட அந்த புண்ணியம் இருக்கிறது. எனவே உரிமையோடு பெருமான் நம்ம இந்த பணியில அழைத்து கொள்கிறார். அவங்ககிட்ட பொருள் இருக்கிறது, கல்வி இருக்கிறது, செல்வம் இருக்கிறது, புண்ணியம் இல்லை, நீ அப்படியே வச்சுக்கப்பான்ட்டார். இதை நீங்க இந்த நோக்குல சிந்தித்தீங்கன்னா மட்டும்தான் அதனுடைய உண்மை புலப்படும். ஏன்னா செல்வமுடைய எல்லாராலும் இறைவனுக்கு பணி செய்ய முடியாது. நம்ம கோடிக்கணக்கில் எத்தனை கோடி வச்சிருக்காங்கன்னே தெரியாத ஆட்கள் இன்னைக்கு Tirupur ல இருக்கிறாங்க. அத்தனை பேரும் சாமிக்கு பண்ணிட்டு இருக்கிறாங்களா என்ன? இல்லை. ஏன்? புண்ணியம் இல்லை. இதெல்லாம் இந்த இந்த ஒரு வரியில இருக்குது. அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி இருந்தா தான் வணங்க முடியும். வணங்கறக்கே அருள் வேணும்னா, நீங்க திருப்பி அவனுக்கு செய்யணும்னா எத்தனை அருளுங்க வேணும்? நீங்க சாதாரண காரியமானது அல்ல. எனவே இந்த Thiruvasagam த்துல நான் முன்னே சொன்னேன், பக்தி இல்லாதவன் கூட இந்த வரியை சொல்லுவான். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி. தாழ் திருவடி, அது வகரம். எனவே அவனுடைய அருளை கொண்டுதான் அவன் திருவடியை வணங்க முடியும். அவன் அருள் நமக்கு துணை செய்யவில்லை என்றால் என்ன செய்ய முடியாது? வணங்க இயலாது, நினைக்க இயலாது, வணங்க இயலாது, வாழ்த்த இயலாது. அப்ப நினைப்பதற்கும் வணங்குவதற்கும் வாழ்த்துவதற்கும் என்ன வேண்டும்? திருவருள். திருவருள் என்ற ஒன்று வேண்டும். அந்த திருவருளை தான் இதான் திருவருள்னு காட்ட முடியாது. இப்படி காட்டுற மாதிரி இருந்ததுன்னா எல்லாத்தையும் காட்டிடலாம். பாத்தியா எனக்கு எவ்வளவு திருவருளுக்கு பாத்தியா காட்டலாம். காட்டக்கூடிய பொருள் அல்ல அது, அது காணக்கூடிய பொருள் அல்ல, அனுபவத்துக்குரிய பொருள் அது. நீங்க உயிர்ப்பாக அனுபவிக்கக்கூடிய ஒன்று. எனவே நீங்க அனுபவம் என்பது அருள் வயப்படுகிற போதுதான் அது நிகழ்கிறது. எனவே திருவருள் உதவி இல்லாமல் ஒன்றுமே இல்லை. இதை மட்டும் நினைவில் கொள்ளணும். நான் உங்களுக்கு வேறு வேறு வகையா சொல்லலாம், இதெல்லாம் மிகையாக தோன்றலாம், பிறகு பார்த்துக்கொள்ளும். எனவே இந்த ஒரு வரி ரொம்ப இன்றியமையாத தொடர். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி, இது எல்லாரும் சொல்லுவான். ஆனா நாம சொல்லும் போது சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி. அவனுடைய கருணை என் அறிவில் வந்து நின்றது, நின்ற காரணத்தினால் அவன் அருளை கொண்டு அவனை நான் வணங்குகிறேன். அவன் நின்ற அதனால் என்ற இடத்துக்கு நாம் எப்படி போடணும்? விளங்கி நிற்கின்ற காரணத்தினால் அவனுடைய அருளை கொண்டு நான் அவனை வணங்குகிற வாய்ப்பை பெற்றிருக்கிறேன். இது நம்ம நெஞ்சத்துக்குள்ள ஒரு பெருமித உணர்வை கொடுக்கும். அதான் பக்தியில் ரொம்ப இன்றியமையாது. சாமி எல்லாரும் தான் கும்பிட்றோம். எல்லாரும் எதுக்குங்க கும்பிட்றோம்? நேரா இப்ப Tirupur போய் ஈஸ்வரன் கோயிலுக்கு போய் நில்லுங்க. இல்லை இன்னும் பெரிய பெரிய அவினாசியிலையோ இன்னும் எங்க கோயில் கூட்டம் இன்னைக்கு வருது அன்னைக்கு போய் நில்லுங்க. நிக்கிறவன்லாம் கேளுங்க, எதுக்கு சாமி கும்பிட வந்திருக்கீன்னு கேளுங்க.
ஏன் எல்லாம் ஒரு கஷ்டம் தீர்றதுக்கு வந்திருக்கோம், ஜோசி சொன்னாலும் வந்திருக்கிறோம், அப்படி சொல்ற ஆட்கள் தான் அதிகம். நீங்க நூறு பேர்த்திட்ட சீட்டை கொடுத்து எதுக்கு வந்திருக்கீன்னு கேட்டீங்கன்னா அவங்க சொல்ற ஒன்னொன்னும் வேறு வேறு காரணமா இருக்கும். யாராவது ஒருத்தங்க இறைவனுக்கு நன்றி சொல்ல வந்திருக்கிறேன்னு சொல்றவங்க உண்டான்னு பாருங்க. எதுக்கு வந்திருக்கீங்க? நன்றி சொல்ல. எதுக்கு ஏன் நன்றி சொல்லுங்க? இந்த சாமி இப்படி ஒரு வாழ்க்கையை எனக்கு கொடுத்துருக்காருங்க, அதுக்காக ஒரு thanks சொல்லிட்டு போலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்ற ஆட்களை நீங்க கண்டுபிடிங்க பார்க்கலாம். ஒரு சர்வே பண்ணுங்களேன், என்ன கெட்டு போச்சு? ஒரு ஏதோ ஒரு சண்டே எடுத்துக்குவோம், ஏதோ ஒரு விசேஷ காலங்கள் எடுத்துக்குவோம். நான் அடியார் கூட்டத்தில் தான் நிறைய பேர் இருக்கிறீங்க. நீங்கள் நாலு பேர் இந்த கோயில் நில்லுங்க, நாலு பேர் அந்த கோயில் நிற்போம், நாலு பேர் முதுமுடிக்கு போகலாம், அவினாசிக்கு போகலாம், பக்க பக்கமாக ஒரு கோயில் எடுத்துக்கலாம். வேற ஒன்றும் வேண்டாம். நீங்கள் கோயிலுக்கு வருகிறீர்கள், எதற்காக வந்திருக்கிறீர்கள்? மேலே இங்கே முறைச்சி பார்த்து போட்டு எரிச்சிட்டு போறவங்க நிறைய பேர் இருக்கு. சில பேர் வாங்கிட்டு பதில் சொல்லிட்டு போகலாம். எதுக்கு ஒரு விளக்கேற்று வந்திருக்கிறேன், சாமி கூட வந்திருக்கேன், சரி எதற்காக வந்திருக்கேன்னு கேட்ட ஒரு காரணம் சொல்ல, யாராவது ஒருத்தங்க நான் நன்றி சொல்வதற்காக வந்திருக்கிறேன்னு சொல்றவங்க மிக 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 குறை. நாம போனா என்ன சொல்லணும்? நன்றி தான் சொல்லணும். இத்த பிற பிறவியை கொடுத்து, இந்த வாய்ப்பை கொடுத்து, உன்னை நினைக்கிற வாய்ப்பை கொடுத்து, உனக்கு பூ கட்டி போடுற வாய்ப்பு கொடுத்து, கோலம் போடுற வாய்ப்பு கொடுத்து, விளக்கு இத்தனையே கொடுத்திருக்கிறிய பெருமானே, ரொம்ப நன்றி பெருமான். ஏன் பல பேருக்கு கோயிலை சுத்தியே வீடு இருக்குது, ஒருத்தனும் பண்ண மாட்டேங்கிறான். நாம எங்கேயோ இருந்துகிட்டு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருந்துட்டு பூ எடுத்துக்கிட்டு ஆளை பிடிச்சி கொண்டு போய் சேர்த்திர எத்தனை பாடுபடுறோம். ஆனா பக்கத்துல இருக்க அந்த அறிவு வாய்க்கலையே. ஏன் அவங்க இல்லைங்க வாய்க்கல? நீங்க கொண்டு போய் கொடுக்கறத பார்த்தாவது அவங்க அறிவு வரணுமா இல்லையா? இது என்னது பூ, எங்கிருந்து கொண்டு வரீங்க? வீட்டில் ஒன்று நீங்களே கட்டினதா? ஆமா, நீங்க நான் பாத்துக்கிறேன் விடுங்க அப்படின்னு யாராவது ஒரு ஆள் சொல்லியிருக்காங்களா இன்னைக்கு வரைக்கும்? சபாஸ், நல்லா இருக்கு, நல்லா பண்ணுங்க, சரி சரி பண்ணுங்க அப்படின்னு சில ஏன் ஏன் பண்றேன்னு கேட்கறான். சில பேர் பண்ணுங்க நல்லா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போறவங்க ஒரு கூட்டம்னா, இன்னொரு இதெல்லாம் வேலை போல இல்லாம பண்ணிப்பீங்களா இருக்கு, உங்களுக்கு வேற வேலை இல்லையா உங்களுக்குலாம்? அட சாமிக்கு பண்ண, அதுக்கு தான் கோயில் இருக்குது, பூசாரி இருக்கிறாரு, அவங்க சம்பளம் வாங்குறாங்க, அவங்க பண்ணிக்கிறாங்க, உன்னை யாரு பண்ண சொன்னா இத அப்படின்னு கேட்கறதுக்கு நூறு பேர் இருக்கிறான். நீங்க செய்யறதை பார்த்து காப்பி அடிச்சு பண்றதுக்கு ஒரு ஆளை காட்டுங்க பார்க்கலாம். ஆமாங்க, இவங்க ரொம்ப நாளா கூட கொடுத்துருக்குறாங்க, நான் பார்த்துட்டே இருந்திருக்கிறேன், எங்க இங்க வாங்க, இனிமேல் நீங்க வராதீங்க, இந்த பூ தானே நாங்க கட்டி போடுறோம், அது என்ன எங்க சாமிக்கு நீங்க அங்கிருந்து கொண்டு வந்து தர்றீங்க, நாங்க தரோங்க அப்படின்னு ஒரு ஆள் சொல்லியிருக்கதா என்ன? இல்லவே இல்லை. ஏங்க இல்லை? புண்ணியம் அங்க இல்லை, அதனாலே இல்லை. எனவே நீங்க திரும்ப திரும்ப சொல்லப்படுகிற செய்தி ஒண்ணுதான், இறைவனுக்கு கொடுத்தல் என்பது. ஏன் இதெல்லாம் அவன் கொடுத்தது, இந்த மண் அவன் கொடுத்தது, இந்த உடம்பு அவன் கொடுத்தது, காணப்படுகிற பொருள்கள் அனைத்துமே அவன் கொடுத்தது. அவன் கொடுத்ததை திருப்பி அவனுக்கே கொடுப்பதற்கு இறைவன் திருவருள் இல்லைன்னா கொடுக்க முடியாது.
நல்லா நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. அவனுடைய கருணை உங்களுக்கு உதவி செய்தாதான் நீங்க திருப்பி அவன் கொடுத்ததை அவனுக்கு திருப்பி கொடுக்க முடியும். இல்லைன்னா அவன் கொடுத்தது எனக்கு தான் கொடுத்தார், எனக்கு தான் கொடுத்தார் என்று நானே வச்சுக்கலாம் தான் தோணுமே ஒழிய திருப்பி கொடுக்க தோணாது. அது புண்ணியத்தினால மட்டும்தான் இந்த அறிவு வாய்க்கும். அதனால நம்முடைய நூல் சொல்லுச்சு, என்ன புண்ணியம் செய்தனே நெஞ்சமே, என்ன மாதவம் செய்தனே நெஞ்சமே. அப்புறம் சொல்றார், என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே என்று ஞான சம்பந்தர் சொல்லுகிறார். என்ன மாதவம் செய்தனை நெஞ்சமே என்று அப்பர் சொல்வான் சொல்றார். அவங்கெல்லாம் என்ன விளையாட்டு போக்குல சொல்லிட்டு போனாங்களா என்ன? இல்லை. எனவே அவன் அருள் இல்லாமல் அவனை ஒருபோதும் வணங்க இயலாது. அப்ப நாமெல்லாம் வணங்குற வாய்ப்பு பெற்றிருக்கிறோம்னா அந்த அருள் நமக்கு துணை செய்கிறது. அப்ப அந்த அருளுக்கு உரியவராக நாம் இருக்கிறோம். அப்ப நமக்கு எப்படி இருக்கணும்? ஒரு பெருமித உணர்வு இருக்கணும். ஆம், இறைவன் எனக்கு பணி செய்ய வாய்ப்பு கொடுத்திருக்கிறார், அவருடைய திருவடிக்கு பணி செய்கிற வாய்ப்பு இருக்கிறது. எனவே இது ஆர் பெறுவார் அச்சோவே, ஆர் பெறுவார் அச்சோ என்ற பெருமிதம் இருக்கணும். வெறும் பாட்டை பாடினா மட்டும் பத்தாது. ஆர் பெறுவார் அச்சோவே, ஆர் பெறுவார் அச்சோவேன்னு பாட்டு மட்டும் பாடுவதில்லை. நெஞ்சு சொல்லணும், ஆம், இது கிடைத்தற்கரிய பேறு, இது நமக்கு கிடைத்திருக்கிறது, ஆர் பெறுவார் அச்சோ அப்படிங்கிற உண்மையை நாம் அனுபவிக்கணும். யார் அனுபவிக்கிறாங்களோ மற்றவங்க பார்வை என்ன வேணாலும் இருக்கலாம். ஆனா நம்ம நெஞ்சு சொல்லணும், நெஞ்சே நீ என்னமோ புண்ணியம் செய்து வைத்திருக்கிறாய், இறைவனுக்கு பணி செய்கிற வாய்ப்பு உனக்கு கிடைத்திருக்கிறது என்று நம் நெஞ்சு சொல்லணும். அதை மட்டும் நினைவில் கொள்ளுங்க. இந்த வரிகள் எவ்வளவு வேணாலும் விரிக்கலாம். சைவ சித்தாந்தத்தை பூரா இந்த வரியை வச்சு சொல்லிடலாம். எனவே அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. எனவே வகரத்தின் உதவி இல்லாமல் சிகரத்தை யகரம் ஒருபோதும் சென்று அடையாது. இதுதான் அந்த வரியில் சொல்லப்பட்ட செய்தி. எனவே அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ.